சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். நோவாவும் அவரது குடும்பத்தினரும் பேழையிலிருந்து வெளியே வந்தபோது தேவனை அங்கீகரித்து அவருக்காக பலி செலுத்தினார்கள். மேலும் ஜலப்பிரளயத்தால் மனுக்குலம் இனி ஒருபோதும் அழியாது என்பதற்கான அடையாளமாக தேவன் வானத்தில் வானவில்லை ஏற்படுத்தி வைத்தார். வேதாகமத்தில் சொல்லப்பட்டபடி பூமியில் அதுவரை மழை பெய்யாத காரணத்தினால் அந்த காலத்திற்கு முன்பு வரையிலும் வானவில் காணப்படவில்லை. அது மட்டுமல்லாது சூரியனின் கதிர்கள் பூமியை நேரடியாக தாக்காமல் விதானத்தின் வழியாக வெதுவெதுப்பாகவே தாக்கியது. இது பசுமை குடிலில் ஏற்படுகின்ற அதே விளைவை கொண்டிருந்தது. விதானம் அகற்றப்பட்டதால் மழை, வெள்ளம், வறட்சி, இடி, புயல், சூறாவளி, உச்சகட்ட தட்பவெப்பம் போன்ற பல மாற்றங்கள் ஏற்பட்டன. இவை யாவுமே விதானம் இருந்தபோது பூமியில் சாத்தியமற்றதாக இருந்தன. நோவா வெறி கொண்டிருந்ததும் இந்த மாற்றங்களினால்தான் ஏற்பட்டிருக்க வேண்டும். திராட்சரசம் முன்பு புளிக்காமல் இருந்தது. ஆகையால் இப்போது அது புளித்து போதை உண்டாக்குவதாய் இருந்ததை பற்றி நோவாவிற்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. தண்ணீர் மூடலாக இருந்த விதானம் உடைந்தவுடன் வெப்பமண்டலத்தின் தீவிர வெப்பமும் துருவ பகுதிகளின் கடுமையான குளிரும் கடல் நீரோட்டங்கள் அவற்றை மாற்றி அமைப்பதற்கு முன்பே வரலாயின. இந்த மாற்றம் கிட்டத்தட்ட திடீரென்று நடந்திருக்க வேண்டும். இதற்கான சான்றுகள் நம்மிடம் உள்ளன. வடக்கு சைபீரியாவில் பனியில் புதையுண்டிருந்த மரிமான் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் வயிற்றில் பச்சை புல் இருந்தது. அதாவது அது சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே திடீரென அதன் மரணம் நிகழ்ந்திருக்க வேண்டும் என்பதை இது நிரூபித்தது. ஒரு மாஸ்டோடான் யானையை போன்றதொரு மிருகம் அதன் பற்களுக்கு இடையில் உணவுடன் பனியில் புதைந்திருப்பது கண்டறியப்பட்டது. ஆகவே ஒரு காலத்தில் மித வெப்ப மண்டலத்தைப் போலவே துருவங்களும் இருந்தன என்பதும் விதானம் உடைக்கப்படுவதன் மூலமாக மட்டுமே ஏற்படும் ஒரு பெரிய மாற்றமானது அங்கு ஒரு கண நேரத்தில் ஏற்பட்டது என்பதும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு திடீரென உருவான ஆர்டிக்கு பகுதிகளின் பெரும் பனிப்பாறைகளும் கனமான பனிக்கட்டிகளும் பல நூற்றாண்டுகளாக இருந்து வந்துள்ளன.
நீர் அனைத்தும் பனிக்கட்டியாக உறைந்து விடவில்லை என்றாலும் ஒரு பேரலையானது பெரும் பனிப்பாறைகளையும் கற்பாறைகளையும் வட அமெரிக்க கண்டம் மற்றும் வடமேற்கு ஐரோப்பா முழுவதும் எடுத்துச் சென்றது என்பதை விஞ்ஞானிகள் தெளிவாக கண்டறிந்துள்ளனர். அவைகள் தங்கள் அடையாளத்தை நிரந்தரமாக விட்டு செல்லும் அளவிற்கு பலமாக மலைகளை உருவ வெட்டி கொண்டு சென்றிருக்கின்றன. இப்படியாக பூமத்திய ரேகை நீரோட்டங்கள், வளைகுடா நீரோட்டம் மற்றும் ஜப்பான் நீரோட்டம் என்பவை துருவப்பனியின் பெரும் பகுதியை கரைத்தன. ஆமென்.